இது இலங்கைக்கு யானைகள் காப்பகத்துக்கு போயிருந்தோம். அங்கே முன்னாடி இந்த டிஸ்பிளே வச்சுருந்தாங்க.
போட்டி பாருங்க வாசிக்கு.
இலங்கையில் பாரம்பரிய யானை பாகன் என்னென்ன பொருள்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்பிளே வச்சுருக்காங்க. அந்த பாகன் வச்சிருந்தது அந்த பெல்லு, கத்தி, அதோடைய கவரு, அதே மாதிரி ஸ்டிக், இந்த குச்சி இருக்கு இல்லையா, அப்புறம் செயின் யானையை கட்டுறதுக்கு, அது தேங்காய் மட்டை தேய்ச்சி கழுவுறதுக்கு, அதே மாதிரி அங்குஷ் குச்சி ஒன்று வச்சுருப்பாங்கள்ல குத்துறதுக்கு அது, அப்புறம் நார் தேய்ச்சி கழுவுறதுக்கு, இதெல்லாமே ஒரு டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு பாரம்பரிய யானை பாகன் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு டிஸ்பிளே வச்சுருக்கிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.